ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்டான ஒரு நெய் போட்டு கம்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். முன்னாடியே வந்து கடலை உருண்டை, உளுந்து உருண்டைலாம் செஞ்சுருப்பேன். அதுவும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக கூட இருக்கும். நம்ம வாயில் வந்து போட்ட உடனே கரையிறபடி நல்லாயிருக்கும். பாருங்கள், கம்பு ஒரு கப்பு கம்பு எடுத்தால் ஒரு கப்பு வெல்லம் எடுக்கணும். அதுக்கு வந்து நட்ஸு, கடலை, இந்த மாதிரி முந்திரி, பாதாம் எல்லாம் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த கம்பு வந்து நல்லா போட்டு வறுக்கணும். ஏன்னா இந்த கம்புல வந்து நிறைய இந்த சொனன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. லைட்டாக அந்த வாயில பட்டோன்னே குத்துறாப்புல நல்லா வந்து இருக்கும், ஒரு முள்ளு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வறுக்க வறுத்தா அந்த முள்ளெல்லாம் வந்து அப்படியே பொசுங்கிருங்க. நல்லா வறுத்து பண்ணா வறுத்ததுக்கு அப்புறம் நல்லா ஒரு பாப்கார்ன் மாதிரி நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நல்லா போட்டு கைவிடாம வறுத்துட்டு இருக்கணும். வறுத்தாதான் ஒரு கம்பு ஸ்மெல் வந்து வரும். உடனே வந்து பாப்கார்ன் மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். நான் பாருங்க, நான் வறுத்துட்டு வந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டா ரொம்ப சூப்பரா. இதுவும் வந்து அந்த கடல் உருண்டை செஞ்ச மாதிரியே ஒரு பத்தே நிமிஷம் தான் செஞ்சு பாருங்க. நட்ஸ் வேணாலும் இன்னும் முந்திரி, பாதாம் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கம்பு, கடலை, வேர்க்கடலை, முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்க, வெள்ளை வெள்ளையா நல்லா பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல வந்து நல்லா கம்பு ஸ்மெல் வந்து நல்லா வரும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து இதை எடுத்து தட்டுல வந்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா மிக்சி கப்பில் போட்டு அரைக்க முடியாது. அதனால இது மாதிரி தட்டுல வந்து போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறங்க மிக்சியில போட்டு நம்ம அரைக்கிறோம். கம்பு கொஞ்சம், அடுத்தது ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் ஏலக்காய் வந்து நிறைய சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏலக்காய் போடுறதுனால நல்லா ஜீரணமாகும். முந்திரி போட்டிருக்கேன், வெல்லம் போடுறேன். அடுத்தது அந்த வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அது வந்து ஆல்ரெடி வறுத்ததுங்க. வறுத்து தான் யூஸ் பண்ணணும், பச்சையா யூஸ் பண்ணக்கூடாது. வறுத்த வேர்க்கடலை இதை வந்து நான் கொட்டிக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக வந்துருச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா கடலை உருண்டை செய்கிறப்ப டேட்ஸ் வந்து சேர்த்தோங்க. கடலையிலையும் எண்ணெய் பசை வந்து இருக்கும். அதனால ஈஸியாக வந்து உருண்டை பிடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இதில் வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்க முடியாது. கம்பு வந்து நல்லா வர வரன்னு இருக்கும். அதனால ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து நம்ம நெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நெய் வந்து நல்லா மெல்ட் ஆன உடனே அந்த அரைச்சி வச்ச மிக்சரை அந்த கடாயில் போட்டு நல்லா கடை வறுத்து எடுக்கலாம். எண்ணெயோட மிக்ஸ் ஆன உடனே நல்லா கலரும் வந்து ஒரு பொன்னிறத்துக்கு வந்து சேஞ்ச் ஆகும். வெல்லம் வந்து மெல்ட் ஆகி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல பதமாக வருங்க. உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உதிராது. ஏன்னா அந்த வெல்லத்தோட பசத்தன்மையினால நல்லா ஒட்டிக்குங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பு வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கம்பு கஞ்சி கம்பு சோறுலாம் செஞ்சு தந்தால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, பார்க்கறதுக்கே ஒரு ஈரப்பதம் மாதிரி நல்லா இருக்கு. இது வந்து நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, மூணு விரல் எடுத்து பிடிச்சா கூட எல்லாமே மாவு வந்து ஒட்டி வருது. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் வந்து இப்போ பா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, உருண்டை பிடிச்சாச்சு. ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான ரெசிபியில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much.